ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு அதிரடியான ஆன்மீக பரிகாரத்தையும் ஒரு ஜோதிட ஜோதிடத்தாள்களையும் இந்த வீடியோவில் ராசிக்காரங்களுக்கு பார்க்க போறோம் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க இப்ப பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் டிசம்பர் மாதமானது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் நடந்துட்டு இருக்கு இறுதி மாதமான இந்த டிசம்பர் மாதத்துல த ஒரு எச்சரிக்கையான நாள் டிசம்பர் நாலாம் தேதி வருது அன்னைக்கு தமிழ் மாதம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எட்டாவது மாதமான கார்த்திகையுடைய பதினெட்டாம் நாள் கிழமை வியாழக்கிழமை இந்த நாள் அப்படி என்ன எச்சரிக்கையான நாள்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை பௌர்ணமியானது வருது இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரகங்கள் நிறைய சேர்றதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பௌர்ணமிக்கு பிறகு தலையெழுத்து மாறும் என்பது குறிப்பிடப்படுது அப்படி குறிப்பிடப்பட்ட அந்த முக்கியமான தாள்களை தான் இந்த வீடியோல வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போற ரிஷப ராசியில பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லா பாருங்க உங்க ராசிக்கு பௌர்ணமியில என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத கிரகங்கள் சேர்றதன் மூலயமா தெரிஞ்சுக்குங்க இந்த பலன்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து இனி வரக்கூடிய நாட்கள் பயன் பெறுங்க இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது ரொம்பவே சிறப்பான பௌர்ணமி இந்த பௌர்ணமியுடைய சக்தியையோ இந்த பௌர்ணமியில பரிகாரமாக நீங்க என்ன பண்ணா உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல வந்து எக்ஸ்ட்ராவா சொல்ல போறேன் ஸோ அதனால இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லா ரிஷப ராசிக்காரங்க பாருங்க அப்பதான் உங்க ராசிக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவா நீங்க வந்து தெரிஞ்சு பயனடைய முடியும் ஸோ நேயர்களுக்கு இந்த கார்த்திகை பௌர்ணமில இருந்து கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்துல உங்க ராசிநாதன் சுக்கரன் தன புதனோடு இணைந்து சஞ்சரிக்கிறார் அதாவது இந்த பௌர்ணமி தொடக்கத்துல உங்க ராசிநாதன் சுக்கிரன் வந்து என்ன பண்றாருனா தன பஞ்சாதமதி அப்படிங்கிற அந்த புதனோடு இணைந்து சஞ்சரிக்கிறார் அந்த வகையில இந்த பௌர்ணமியில புத சுக்கர யோகம் ஏற்படுது இதனாலேயே உங்க ராசிக்கு பொன்பொருள் சேர்க்கையானது உண்டாக போகுது பூமியால் லாபம் உங்களுக்கு வந்து சேரும் புதிய முயற்சிகள் எது நீங்க பண்ணாலும் அந்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும் குடும்பத்துல ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த பௌர்ணமினால உண்டாகும் அது மட்டும் இல்லாம நீங்க குருவின் பார்வை உங்க ராசிக்கு முழுசா சப்தமஸ்தானத்துல பதியுகிறதுனால கல்யாண முயற்சிகள் உங்களுக்கு செய்துகிட்டீங்கன்னா கை கூடும் சுப செய்திகள் அதிகம் நடக்கக்கூடிய மாதமாக இந்த பௌர்ணமிக்கு பிறகு இருக்க போகுது ஸோ கல்யாண முயற்சிகளும் கைகூடும் செய்திகளும் அதிகம் கேட்கும் அந்த மாதிரியான பௌர்ணமி ஒன்று உங்களுக்கு வந்திருக்கு இந்த பௌர்ணமியே உங்களுக்கு அதிர்ஷ்ட பௌர்ணமி என்று உங்கள் ராசிக்கு சொல்லலாம் இதுல வந்து இந்த இருந்து குரு பகவான் உங்கள் ராசிக்கு முதல்ல மூன்றாவது இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரித்தார்ல அவர் பக்ரமும் அதே இதில் பெற்றுட்டாரு உங்கள் ராசிநாதன் சுக்கரனுக்கு குரு பகவான் பகை கிரகம் என்பதால் இந்த வகர காலம் உங்களுக்கு வளர்ச்சியை அதிகரிக்கக்கூடிய காலமாக பௌர்ணமிக்கு பிறகு இருக்கோ திட்டமிடாமலேயே சில காரியங்களில் வெற்றி கிடைக்கும் தொழில திடீர் முன்னேற்றங்கிறது ஏற்படும் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் லாக மாற்றம் இதெல்லாம் ஏற்படலாம் பண தேவை கூட உடனுக்குடனே பூர்த்தியாகும் வெளிநாடு முயற்சி உங்களுக்கு பலன் தரும் ஸோ இந்த குரு பகவான் உங்களுக்கு இந்த மாதிரியான பலனை கொடுக்க போறார் அதுக்கப்புறம் இந்த கார்த்திகை பௌர்ணமியில விருச்சக ராசிக்கு சுக்கரன் செல்றாரு ஆக்சுவலி உங்க ராசிநாதன் சுக்கரன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்க ராசியை பார்ப்பது யோகம் என்று சொல்லலாம் இது ஒரு பொன்னான நேரம் மட்டும் இல்லாமல் புதிய திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நேரமும் கூட அங்குள்ள சூரியன் மற்றும் செவ்வாயோடு சுக்கரன் இணையறதுனால சுக்கரமங்கல யோகம் ஏற்படுது எனவே உங்களுக்கோ உங்க உடன்பிறப்புகளுக்கோ தாமதித்த திருமணம் தடையின்றி நடைபெறும் வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த சில விஷயங்கள் வந்து நீங்க செய்து கொள்ளலாம் அதாவது விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழா இதெல்லாம் தொடர்ந்து பௌர்ணமி முடிந்ததுக்கு பின்னாடி கரெக்டா தனுசு ராசிக்கு செவ்வாய் வராரு உங்க ராசிக்கு ஏழு பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய் அவர் அஷ்டமத்துக்கு வரக்கூடிய இந்த பௌர்ணமி நேரம் ஆரோக்கிய தொல்லை உண்டாகும் அதனால மனக்கலக்கமும் மருத்துவ செலவும் அதிகரிக்கும் சேமிப்பு கரைகின்றதே என்று கவலைப்படுற மாதிரியும் இருக்கோ வாகனங்கள்ல செல்லும் பொழுது இதனால கவனம் தேவை இடமாற்றம் ஊர் மாற்றம் எதிர்பாராம வந்து சேரும் அதை வந்து கண்டிப்பா அச பண்ணிதான் ஆகணும் இதை தொடர்ந்து பௌர்ணமிக்கு பிறகு விருச்சக ராசிக்கு புதனும் வராரு உங்க ராசிக்கு ரெண்டு ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் அவர் சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நேரம் பொன்னான நேரமாக இருக்கோ பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும் மண் பூமி வாங்கக்கூடிய யோகமும் ஏற்படும் மாமன் மைத்துனர் வழியில ஏற்பட்ட மனக்கசப்பு மாறும் பயணங்களால் பலன் உங்களுக்கு உண்டாகும் கிரகங்கள் இந்த மாதிரி சேர்றதுனால பௌர்ணமி பலன்கள் இதுதான் என்பது உங்க ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு பொதுவா சொல்லுனா பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு தாள்கள் இந்த பௌர்ணமியிலிருந்து கிடைக்கும் வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு திருப்தி தரும் கலைஞர்களுக்கு நட்பால் நன்மை கிடைக்கும் மாணவ மாணவிகளுக்கு படிப்புல அக்கறை கூடும் பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும் குடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்காகும் சோ இதுதான் உங்களுக்கான முழு பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு ஸோ இந்த பலன்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க இப்போ இந்த பௌர்ணமியுடைய சிறப்பு பலன்களையும் இதில் நீங்கள் பரிகாரமாக என்ன செய்யணுங்கிறதையும் சொல்ல போறேன் ஆக்சுவலி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி விட இந்த பௌர்ணமி ரொம்ப சிறப்பான பௌர்ணமியாக கருதப்படுது இந்த பௌர்ணமியில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறதுனால உங்கள் ராசிக்காரங்களுக்கு நிச்சயம் தலையெழுத்துமாறும் ஸோ கார்த்திகை பௌர்ணமியில என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி திதி வருவது வழக்கமானதுதா என்றாலும் கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய கார்த்திகை பௌர்ணமி மற்ற அனைத்து பௌர்ணமி திதிகளை காட்டிலும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது அதிலும் இந்த பௌர்ணமி தினம் முருகப்பெருமானுக்குரிய கார்த்திகை நட்சத்திரமும் சந்திர பகவானுக்குரிய ரோகிணி நட்சத்திரம் கொண்டதாக வருது எனவே இத்தகைய சிறப்பு வாய்ந்த தினத்துல உங்க ராசிக்காரங்க என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து இந்த வீடியோல விரிவா சொல்ல போற ஆன்மீக ரீதியாக என்ன செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க கிருத்திகை எனும் கார்த்திகை என்பது முருக பெருமானுக்கு நட்சத்திரம் ஆகும் நட்சத்திரம் சந்திர பகவானுக்குரியது புராணங்கள் படி சந்திர பகவான் என்பவர் செல்வமகளான மகளான தேவியின் சகோதரன் ஆவார் பெண் தன்மை மிகுந்த சந்திரன் சக்தி ஆகிய அம்பாளுடைய அம்சத்தை பிரதிபலிக்கும் கிரகமாகவும் இருக்கு எனவே அம்பாள் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற தினமாக பௌர்ணமி திகழ்கிறது கார்த்திகை பௌர்ணமி தினத்துல உங்க ராசிக்காரங்க அதிகாலையிலே எழுந்து குளித்து முடித்திருங்க தேநீர் காப்பி உட்பட எதையோ அருந்தாம உண்ணா நோம்பி இருப்பது சிறப்பு வீட்டில் இருக்கக்கூடிய பூஜரைய நன்கு கழுவி சுத்தம் செய்து கொள்ள வேண்டும் பின்பு உங்க பூஜரையில அரிசி மாவு கோலம் போடுங்க முருகப்பெருமானுக்குரிய சிறிய அளவிலான வேல் உங்கள் பூஜரில் இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒரு மரப்பீடத்தில் ஒரு செம்பு பாத்திரத்தில் அரிசி நிரப்பி அந்த வேலுக்கு சந்தன மஞ்சள் குங்குமம் பொட்டிட்டு அந்த வேலை அரிசியில் சொருகி வைங்க பின்பு அந்த வேலுக்கு மிக்க மலர்களை சாத்துங்க பிறகு ஒரு சொம்பு அல்லது வெள்ளியில் வந்து தண்ணியும் வந்து வைங்க அப்புறம் ஒரு செம்பு இல்லைன்னா வெள்ளியில் விளக்கு வந்து வைத்திருந்தீங்கன்னா அதில் தீபமேங்க அதோடு ஆறு மண் அகல் விளக்குகளை தீபம் ஏற்றி வைத்து பால் பழம் போன்றவற்றை நெய்வேத்தியமாக முருக பெருமானுக்கு வைக்க வேண்டும் பிறகு பூஜரையிலே சாஷ்டாகமாக அமர்ந்து முருகன் குறிய கந்த சஷ்டி கவசம் சண்முக கவசம் போன்ற பாடல்களை துதித்து வழிபாடு செய்யணும் இந்த தினத்தில் கந்த புராணம் கார்த்திகை புராணம் போன்றவற்றை பிறர் சொல்ல கேட்பதால் கேட்பவர்களுக்கு வாழ்வில் ஏழ்மை நிலை விலகி செல்வமானது சேரும் இந்த கார்த்திகை பௌர்ணமி தினத்தில் முருகப்பெருமானுக்குரிய ஆலயங்கள் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த ஆலயத்திற்கு சென்று பர்டிகுலராக முருகனுக்கு பால் பன்னீர் போன்ற பொருட்களால் அபிஷேகம் செய்து வழிபட்டிங்கன்னா உங்க வாழ்வில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் தீரோ குழந்த பாக்கி இல்லாதவர்களுக்கு அறிவு அழகு இதெல்லாம் வந்து கிடைக்கும் அதாவது குழந்தை பாக்கி இல்லாதவர்களுக்கு அறிவு அழகு மிகுந்த குழந்தை பேரு கிடைக்குங்கிறத சொல்ல வர கார்த்திகை பௌர்ணமி தளத்துல மாலை வேளையில அதே போல வானில பூர்ணச்சந்திரன் தெரிந்த பிறகு அந்த பூர்ணச்சந்திரனுக்கு ஒரு தாம்பளத்தட்டுல தூபக்கால் வைத்து அதுல கட்டி கற்புரையத்தி சந்திரனுக்கு ஆரத்தி எடுத்து வழிபாடு செய்யணும் பிறகு அந்த முழு சந்திரனால் அம்பிகையின் உருவம் இருப்பதாக தியானித்து உங்க பூஜரையில வந்து அமர்ந்து லலிதா சகசாம பாராயணம் செய்ய வேண்டும் சொன்ன முறையில லலிதா சகசாம பாராயணம் செய்யக்கூடிய நபர்கள் உங்களுக்கு வாழ்வில் நேர்மறையான மாற்றங்கள் ஏற்படும் வாக்குவன்மை பெருகோ நேரடி மறைமுக எதிரிகள் ஒளிவாங்க சமூகத்தில் பெரிய நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய நட்பு கிடைத்து அதன் மூலம் பல நன்மைகள் கிடைக்க பெறுவது இருக்குது வாழ்வில் தொடர் தோல்விகளை சந்தித்த உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும் மேற்சொன்ன முறையில் கார்த்திகை பௌர்ணமி தினத்தில் வழிபாடு செய்யக்கூடிய உங்கள் நட்சத்திரக்காரர்களுக்கு முருகப்பெருமான் அம்பிகை ஆகிய இருவரினுடைய முழுமையான அருளையும் பெற முடியும் ஸோ அதனால் இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்ங்க ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்திருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் இந்த வீடியோவை நீங்க பார்த்தது போல உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்களும் ரிஷபர் ஆசைக்காரங்களா இருந்தாங்கன்னா இதை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும் எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம் ஸோ மறக்காமல் பண்ணுங்கள் நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி